காதலேனும் தேர்வெழுதி.
காதல் நீதானா, காதல் நீதானா?
ரகசியமானது காதல், மிக மிக ரகசியமானது காதல்.
ம்.
இந்தாங்க தண்ணி குடிங்க.
எனக்கு உடம்பு சரியில்லைங்கிறதுக்காக தான் நீ என் கூட இருக்க. எதுவும் எமர்ஜென்சினா மட்டும் வந்தால் போதும். அதுக்காக அட்வான்டேஜ் ஒன்றும் எடுத்துக்கிட வேண்டாம். இந்த தண்ணியை கூட எனக்கு எடுத்து குடிக்க தெரியாதா?
மென்டல் மென்டல், இந்த நிலைமையில இருந்தாலும் அந்த வாய் மட்டும் குறையவே மாட்டேங்குது.
என்ன?
ஒன்றும் இல்லை.
ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன். ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து என்றாலும் விடமாட்டேன். ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன். உடல் உழைக்கச் சொல்வேன்.
ஏங்க நானும் பார்த்துட்டே இருக்கேன். நான் வெளியில போனதும் பாட்டு சத்தமா கேக்குது, உள்ளக்க வந்ததும் பாட்டு நிப்பாட்டிடுறீங்க, திருப்பி போனவனே போடுறீங்க, திருப்பி நான் வந்ததும் நிப்பாட்டிடுறீங்க. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஏன் இப்படி பண்றீங்க?
இல்லை, எனக்கு ஒரே நேரத்தில் ரெண்டு ஸ்பீக்கரையும் கேட்க முடியாது. ஒரே இரைச்சலாக இருக்கும்ல, அதான் ஒன்று நிப்பாட்டிட்டேன்.
ம். என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நீ எதுக்கு இதெல்லாம் பண்ற? விடு, நானே பண்ணிக்கிறேன்.
இல்லை இருக்கட்டும், நீங்கள் ரெஸ்ட் எடுங்க.
இன்னும் அவ நம்ம மேலே அப்படியே தான் பாசம் வச்சிருக்காளோ?
இப்போ தண்ணியை கொண்டே நீட்டினாலும் இந்த மென்டல் திமிரா பேசும். இதில் கொஞ்சம் ஹாட் வாட்டர் இருக்குது. என்னம்மா என்னைக்கும் இல்லாமல் இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்க போலயே. ஆமாங்க, இவ்வளவு நாள் நான் பண்ண தப்பை நினச்சிட்டே குற்ற உணர்ச்சியோடு இருந்தேன். என்ன சக்தி எனக்கு சின்ன வயசுல இருந்தே தெரியும். ஆனால் அவனே அன்னைக்கு கோயிலில் வச்சு பேசாமல் போயிட்டான் பார்த்தீங்களா? காரணம் நான் பண்ண வேலை அப்படி. ஆனால் கயல் இப்படி இருப்பாங்கன்னு நினச்சி கூட பார்க்கலங்க. ச்சே, அவங்களுக்கு போய் நான் ஏன் இப்படி பண்ணேன்னே தெரியல. சரி விடுமா, ஏதோ நடந்தது நடந்துருச்சு. அப்புறம் அதுக்கு மட்டும் ஹாப்பியா இல்லை, வேற எதுக்கு? இல்லை, நான் பண்ண எல்லா தப்பையும் தெரிஞ்சும் என்ன ஒருத்தங்க கல்யாணம் பண்ணியிருக்காங்க, அதான். ஆஹா அப்படியா? யார் அந்த கிறுக்கு பையன்? அதுவா, அதை ஏன் கேட்குறீங்க? அது என் வீட்டுக்காரர் தான். அடிங்க.
மா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
என்ன சக்தி, என்னாச்சு?
அந்த பிரியாவையும் பிரகாஷையும் விருந்து கூப்பிட்டுருக்கீங்களா? பிரகாஷ் சொன்னா. வேணா பிரகாஷை மட்டும் கூப்பிட்டுக்கோங்கம்மா. மறுபடியும் பிரியாலாம் அந்த வீட்டுக்குள்ள நுழையக்கூடாது.
டேய் இரு, முதல்ல விருந்து கூப்பிட்டது யாருன்னு தெரியுமா?
யாரு?
நம்ம கயல் தான்.
கயலா?
ஆமாடா, விடு, சின்ன பொண்ணு தானே பிரியா, ஏதோ தெரியாம பண்ணிட்டா. எப்பவும் இங்கேயே இருந்து வளர்ந்த பிள்ளை, அதுக்குன்னு ஒரே தெரியா ஒதுக்கிட முடியுமா? விடுடா, என் மருமக மாதிரி பெருந்தன்மையா நடந்துக்க பழகு.
சரி போங்க, என்னமோ பண்ணுங்க. உட்காந்துட்டே தூங்கிட்டு இருக்கா.
என்னண்ணா அதுக்குள்ள எந்திரிச்சு வந்துட்டீங்க?
ஏம்மா?
இல்ல நைட்டு ரொம்ப நேரம் ஆயிருக்கும்ல தூங்க. இல்லடா உடம்பு சரியில்லைல, அதனால சொன்னேன்.
இப்போ பரவாயில்லையா மச்சான்?
ம், இப்போ சரியா போயிடுச்சுடா.
நேற்று நைட் நல்லா தூங்குனியாடா, இல்லை அதுக்கப்புறமும் வாமிட் வந்துக்கிட்டே இருந்துச்சா?
இல்லடா, டேப்லெட் போட்டேன்ல, அதனால ரெண்டு டைம் தான் அதுக்கப்புறம் வந்துச்சு.
ஓ, அனு அக்காவை காணும்டா.
அவங்க ரூம்ல தூங்குறாடா, நைட் ஃபுல்லாக தூங்கவே இல்லை அவ.
ஆமா டயர்டா இருந்திருக்கும்லண்ணா.
ஆமாம்மா.
இந்த லூசு என்ன சொல்லுதுன்னே தெரியாம அந்த லூசு ஆமான்னு சொல்லுது.
ஏன் மச்சி நேற்று திடீர்னு இப்படி வந்துருச்சு? நீ தான் நேற்று மாம்பழமே சாப்பிடலையே. தெரியல மச்சி, ஏதாவது ஃபுட்ல மிக்ஸ் பண்ணியிருப்பாங்களா இருக்கும்.
வினோத் அண்ணா, உங்களுக்கு மாம்பழம் தான் சேராதா?
ஆமா அபி.
அப்புறம் என்ன நேற்று ஐஸ்கிரீம் சாப்பிட்டீங்க?
என்ன லூசு மாதிரி உளறிக்கிட்டு இருக்க? நேற்று வாங்கினது பைனாப்பிள் ஃப்ளேவர்.
இல்லடா, அது மாம்பழ ஃப்ளேவர் தான்.
ஆமா, எங்களுக்கு கொடுத்ததும் மாம்பழ ஃப்ளேவர் தான்.
மேங்கோ ஃப்ளேவரா? நமக்கு மட்டும் ஏன் அப்போ பைனாப்பிள் ஃப்ளேவர் வாங்கியிருந்தா?
உங்களுக்கு இந்த ஃப்ளேவர் தான் செட் ஆகாதுன்னு தெரிஞ்சிருந்துச்சுன்னா நான் அப்போவே சொல்லியிருப்பேன்னா. மேபி அனு அக்கா அதை நோட் பண்ணதுனால தான் கீழே தள்ளிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். டைரெக்டாக கீதா அக்காட்ட சொன்னால் எதுவும் நினச்சிப்பாங்கன்ட்டு.